ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز ما بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا وقال النبي عليه الصلاة والسلام الدين والنصيحة أو كما قال عليه الصلاة والسلام قاليتكم فرمانتكم رياء فرياء الله بنال ديار غلي அல்லாஹ் குஸ்வஹான் உலகத்தில் மனிதர்களை படைத்து உலக வாழ்க்கையில் மனிதன் கடந்து வரக்கூடிய பல கட்டங்களை அல்லாஹ் முத்தாலா அமைத்து வைத்திருக்கிறான் அல்லாஹ் சுபஹான முத்தாலா ஒரு மனிதனுடைய ரூஹாக இருந்த வாழ்க்கை தாயினுடைய வயிற்றில் கருவாக இருந்த வாழ்க்கை அதற்கு பின்னால உலகத்தில் பிறந்து சிறுபராயம் வாலிப பருவம் வயோதிபருவம் இந்த உலகத்தில் ஒரு நியதியாக வைத்திருக்கிறார் அல்லாஹ் பகான உலகத்தில் இந்த வாழ்க்கையெல்லாம் சொல்லிவிட்டு இந்த ஆயுள் காலத்தில் பெருமதியான காலம் அது வாணிப காலம் அந்த காலம் எவ்வளவு பெருமதியானது ஒரு மனிதன் எவ்வளவு அந்த காலத்தில் மாறுகிறான் யார் யார் அல்லாவுடைய கோப பார்வையை சம்பாதித்த வாலிபர்கள் யார் யார் என்பதை அல்லா முகால குரானின் சொல்லிக் கொண்டே இருக்கிறான் நல்ல சிறந்த வாலிபர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அல்லாஹு அலி இஸ்லாம் அவர்களையும் சொல்லுகிறார் அதே போன்று இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களையும் சொல்லுகிறார் வாலிபர்களை பத்தி அல்லாஹு சொல்லுகிறார் அதே போன்று அதனுடைய மறுபகுதி வாலிபர்களாக இந்த உலகத்தில் அல்லாவின் கோப பார்வையை சம்பாதித்தவர்கள் அவருடைய மகன் கனான் அது தோன்றி கேருடைய சம்பவங்கள் அல்லாவுடைய கோப பார்வையை சம்பாதித்தவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான் குரானுடைய சரித்திரங்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் எல்லா சம்பவங்களையும் ஒரு சுருக்கமாகவும் போதிய அளவும் சொல்லி முடித்து விடுகிறார் தொடர்ச்சியாக பேசக்கூடிய ஒரு சம்பவம் குரானில் தெளிவாக பேசக்கூடிய ஒரு சம்பவம் ஒரு ஒரு காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் யூசுப் அலைவி அவர்களுடைய நடந்த சம்பவத்தை அல்லாஹு தானா மிகவும் தெளிவாகவும் விபரமாகவும் தொடர்ச்சியாகவும் சொல்லுக

அதில் ஒன்றுதான் ஷபா பக கபிலஹரமிக் உங்களுக்கு வயோதி வெம்பர்களுக்கு முன்னால் உங்களுடைய வாலிபத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பிரசுல்லா செல்லல்லா வானிப செல்லம் எவ்வளவு பொறுமதியாக கணிக்க முடியுமோ அவ்வளவு பெருமதியாக மனிதன் கணிக்க வேண்டும் என்று சொல்கிறாரு உலகத்திலும் ஒரு மனிதனுடைய ஆயுள் காலத்தில் வாலிப காலம் பொறுமதியாகும்

நான்கு கேள்விகள் கேட்கப்பட்டு அதற்குரிய முறையான பதில்கள் வழங்கப்படாதவை அவனுடைய கால் பாதங்கள் நகர முடியாது அவனுடைய கால் இருந்த இடத்தை விட்டு நகர முடியாது அல்லா நான்கு கேள்விகளை கேட்பான் அதில் பொதுவாகவே ஒரு மனிதனுடைய ஆயுள் காலத்தை பற்றி கேட்பான் ஒரு மனிதனுக்கு புத்தி சுபாவம் ஒரு மனிதனுக்கு பகுத்தறிய கூடிய பருவ வயதை அடைந்த காலது முதல் சக்கராத்துடைய கடைசி மூச்சு வரைக்கும் அல்லா உடைய வாழ்க்கையை பற்றி விசாரிப்பான் அதிலும் அல்லாஹு அந்த மனிதன் உலக வாழ்க்கையில் வாலிவ காலத்தை பிடித்தான் அந்த வாலிப காலத்தை எப்படி அவன் கடத்தினான் என்பதை அல்லாஹு தாலா கேட்பான் மௌத்துக்கு பின்னாலேயும் விசேஷமான கேள்வி ஒரு மனிதருடைய ஆயுளை பற்றி கேட்கப்படும் எனவே அல்லாஹ் நல்லடியார்களே அல்லாஹுக்கு சுகான வாணிப காலத்தை ஒரு பெருமதியான காலமாக எங்களுக்கு தந்திருக்கிறார் இந்த வாணிப காலம் எப்படி அமைதித்துக் கொள்ள வேண்டும் சகாபாக்கள் வாணிபர்களாக இருந்த பொழுது எப்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள்

சாதாரணமாக சராசரியாக ஒரு மனிதன் பதினான்கு வயது தொடக்கம் முப்பத்தி ஒன்பது நாற்பது வயதுக்கு இடைப்பட்ட காலம் ஒரு மனிதனுடைய வாலிப காலமாக இஸ்லாம் தயாரப்படுத்துகிறது இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் ஆயுள் காலத்தில் இதுதான் ஒரு மனிதனுடைய வாலிப காலம் என்று சொல்லப்படுகிறது இதற்கு இடைப்பட்ட காலத்தில் அவர் திருமணம் முடித்தாலும் சரி அல்லது அவர் வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் சரி இந்த காலத்தை தாண்டும் வரைக்கும் இவர் வானிபராகவே கணிப்பிட செய்யப்படுவார் எனவே நாங்களும் எங்களுடைய இந்த வானிபர் பருவத்தை முறையாக கணிக்கக்கூடியவர்களாக நாங்கள் மாறுவேண்டும் ஹதத் ரசூல் அவர்களுடைய காலத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் இவர்கள் இவருடைய வாழ்க்கையினுடைய மிக முன்மாதிரியான ஒரு சகாபி இவர்களை பற்றி நிறைய கிதாபுகள் பாக கணக்கில் எழுதி வைத்திருக்கிறார்கள் அல் பிதாயா வல் நிஹாயா என்ற கிதாபில் எழுதுகிறார்கள் ஹதரத் ஸாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவர்கள் முப்பத்தி ஓராவது வயது இஸ்லாத்துக்கு வருகின்றார் முப்பத்தி ஓராவது வயது அவர்கள் இஸ்லாத்துக்கு வருகின்றார்கள்

எனக்கு என்னுடைய வாலிபத்தின் மீதோ என்னுடைய குடும்பத்தின் மீதோ என்னுடைய செல்வத்தின் மீதோ முகப்பத்து அல்ல நான் அல்லாஹுக்குரியவர் ஏண்ட வாலிப காலம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக வேண்டி கணியவே வேறு யாருடைய திருப்தியும் எனக்கு தேவையில்லை இவர்கள் இஸ்லாத்திற்கு வருகின்றார்கள் இஸ்லாத்திற்கு வந்து மறுகணமே அவர் வாலிபராக இருக்கிறார் ஆனால் இவருடைய உள்ளத்தில் நான் எப்படி இஸ்லாத்திற்கு வந்தேனோ அதே போல என்னுடைய சமுதாயத்தினர் என்னுடைய குடும்பத்தினர் என்னுடைய ஊர் மக்கள் இஸ்லாத்திற்கு வர வேண்டும் என்று பாடுபட்டவர் அதில் சாதரதி அல்லாமுத்தான்

அவர்களோடு மாத்திரம்தான் உலகத்தில் உயிர் வாழ்ந்தார்கள் முப்பத்தி ஓராவது வயதில் இஸ்லாத்துக்கு வருகின்றார் வயதில் மர்ணிக்கின்றார் இடைப்பட்ட காலத்தில் தன்னுடைய உயிரை விட தன்னுடைய குடும்பத்தை விட தன்னுடைய மார்க்கம்தான் முக்கியம் என்று வாழ்ந்தவர் அதனால அவர்கள் இவர்கள் அதற்கு ரசூலுல்லாய் செல்லல்லா உலக செல்லும் அவர்களோடு பதிரு கலத்திலும் ஏனைய யுத்தங்களிலும் கலந்து கொண்ட மிக முக்கியமான ஒருவர் அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்தது முதல் தந்த வாழ்க்கையில அவர்கள் முழு நிச்சயமாக கொண்டவர்கள் இந்த வாழ்க்கையில தீன் ஹயாக்காகவும் அதே போன்ற இந்த தீனுக்காக நான் பாடுபடவும் வேண்டும்

அந்த சாதமுல்லுடைய தாக்கத்தினால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தார்கள் அவர்கள் அந்த தாக்கத்தினால் மிகவும் சிரமப்பட்டு அதற்கு ரசோடு செல்லம் அவர்கள் அவர்களுக்கு பிரத்தியோகமான ஒரு கூடாரத்தை அடித்து அவர்களுக்குரிய விசேஷமான வைத்தியங்களை செய்து வந்தார்கள் அதற்கு ரசூலல்லா செல்லல்லாம் வரைவ செல்லம் அவர்கள் அதன் மா சதினு மா ரஜியல்ல சந்திக்க போகும்போதெல்லாம் அவர்கள் சொல்லுவார்கள் யார சூழல்ல இன்பக் ஹர் இன்னும் இந்த தீனுக்காக வேண்டி யுத்தம் செய்ய வேண்டிய கடமை பாரு இருந்தால் நான் அந்த யுத்தத்தில் கலந்து கொள்வதற்கு ஆசை உள்ளவனாக இருக்கிறேன் எனக்கு என்னுடைய உயிரை விட தீன் தான் எனக்கு முக்கியம் வேற எதுவும் வேண்டாம் என்னுடைய வாலிபத்தை விட அல்லாவுடைய தீன் மார்க்கும் நிலைநாட்ட வேண்டும் சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் வாலிப காலத்தை தீனிக்காண்டு செலவழித்தார்கள் அவர்களை சந்திக்க இன்னும் தீனி யுத்தம் செய்ய வேண்டிய தேவை இருந்தால் அல்லாஹ் என்னுடைய ஆயிலை நிறுத்தி அந்த யுத்தத்தில் நான் ஷமீதாக்கப்படும் வரைக்கும் கலந்து கொள்வதற்கு ஆசைப்படுகிறேன் என்று சொல்வார்கள்

கூடாரத்துக்கு உள்ளே இருந்த அவர்கள் அவர்களுடைய வெளியேற ஆரம்பித்து வெளியே இருந்து பார்க்கும் போது கூடாரத்துக்கு வெளியே அவர்களுடைய இரக்கம் வடிந்து வருவதை கண்டார்கள் அப்போது சஹாபாக்கள் பதறி போய் பார்த்தார்கள் அதில் சாதிபுமாக ரவி அவர்கள் கடைசி நேரத்தில் இருக்கிறார்கள் அந்த கடைசி நேரத்திலும் அவருடைய பிரார்த்தனை யாரெல்லாம் தீனிக்கா வேண்டி நான் என்னுடைய வாழ்க்கையை கணிக்க வேண்டும் இந்த தீனிக்கா வேண்டி என்னுடைய உயிர் அர்ப்பணமாக வேண்டும் இதுதான் அந்த சகாபாக்களுடைய வானிப சகாபாக்களுடைய துடிப்பாக இருந்தது வெறுமனே இஸ்லாத்தில் வாழ்ந்தது ஆறு வருடம்தான் ஆனால் உலகத்தில் அல்லாஹ் உன்னுடைய தூதரும் தான் தன்னுடைய வாழ்க்கை என்று வாழ்ந்தார்கள் இதை தவிர அவர்களுக்கு உலகத்தில் வேறு எதுவுமே பெரிதாக விளங்கவில்லை மறுமையை நம்பி மறுமைக்கு பின்னால் கிடைக்கக்கூடிய அந்த மகத்தான வாழ்க்கையினுடைய அந்த கனவுகள் தான் வாழ்க்கையில இருந்தது அதில் சாதிபர் மாதிரியெல்லாம் உட்காரங்கவர்கள் ஒரு கொழுத்த சகாபி கொஞ்சம் உடம்பான சஹாபி இவர்கள் மரணித்ததும் இவருடைய ஜனாஜாவை சாஹாபாக்கள் அடர்க்குவதற்காக வேண்டி சுமந்து செல்கிறார்கள் ரசோங்களா செல்லங்களாக வாரிகள் செல்லம் அவர்களும் இவருடைய ஜனாஜாவில் பங்கு கொள்வதற்காக வேண்டி வருகின்றார்கள் சாஹாபாக்கள் ஜனாஜாவை சுமந்து செல்கின்ற பொழுது இதே அதிரசதிபதுமா ரசியங்களாகுவார்கள் அவருடைய தானா அவருடைய ஜனாஜா தானா என்று யோசித்தார்கள் ஜனாஜாவை அடக்குவதற்காக வேண்டிய கபு தோன்றக்கூடியவர்கள் ஒவ்வொரு முறை அவர்கள் மண்ணை தோன்றுகின்ற பொழுதும் ஒரு வித்தியாசமான நறுமணத்தை நிவர் சாபாக்கள் சொல்கிறார்கள் நாங்கள் அவர்களுக்காக வேண்டிய கபரை தோண்டினோம் கபருடைய தயாரிப்பில் ஈடுபட்டோம் அப்போது கபரை தோன்றும் போதெல்லாம் அந்த கபுரில் இருந்து கஸ்தூடி வாசங்கள் வெளியாக ஆரம்பித்தது

அரசில் இருக்கும் மலக்குமார்கள் பெரும் வரவேற்பை வேண்டி காத்துக் கொண்டிருக்கிறார்கள் உலகத்தில் வாழ்ந்த ஒரு சிறந்த வாணிவர் எங்களை நோக்கி வருகின்றார்

எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பல ஆண்டுகளை கழித்து விட்டோம் தான் இஸ்லாமத்தில் இருந்தது ஆனால் அவர் அந்த ஆறு வருடத்தில் நெருக்கத்தை அடைந்து கொண்டார் அவருடைய மரணத்தில் அல்லாஹ் விசேஷமான அனுப்பி கண்ணியப்படுத்தினார் அவருடைய மரணத்திற்கு பின்னால் அந்த மரண செய்தியை கேட்ட அவருடைய வருகையை நினைத்து அரிசியிலே இருந்த மலக்குமார்கள் சந்தோஷப்பட்டார்கள் என்றால் இந்த உலகத்தில் அவர்கள் எவ்வளவு சிறந்த ஒரு வாலிபராக வாழ்ந்திருப்பார்கள் அல்லாஹின் நல்லடியார்களே அந்த சகோதரர்களே எனவே என்னுடைய வாழ்க்கையுடைய முன்மாதிரி எங்களுடைய அவர்களும் சகாபாத்தம் இவர்களுடைய வாழ்க்கை போன்று என்னுடைய வாழ்க்கை வேண்டும் வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சமும் மார்க்கம் இதை சொல்லுகிறது நான் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் இதுதான் என்னுடைய அப்படி நாங்கள் இருந்தால் அல்லாகுரான் சொல்லுவான் அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் துனியாவிலே அல்லாஹு கண்ணியப்படுத்துவான் அவர்களை கண்ணியப்படுத்துவார் எனவே அல்லாவின் நல்லடியார்களே வாலிப காலம் என்பது நம்முடைய நடக்கக்கூடிய நினைத்த பாவத்தை எல்லாம் செய்வதற்கான ஒரு காலம் அல்ல காலத்தை அல்லாவுடைய வேண்டி செலவழிக்க வேண்டும் அல்லாஹ் எதன் மூலம் என்னுடைய ஆயுளை கபூல் செய்து கொள்வானோ அந்த அமல்களில் ஈடுபட்டு எங்களுடைய வாழ்க்கையை அல்லாவின் பக்கம் திருப்பிக் கொள்பவர்களாக வேண்டும் வாங்கல் குடும்ப வாழ்க்கை சமூக வாழ்க்கை எல்லாவற்றிலும் பொருட்கள் இன்றைக்கு நவீன காலத்தில் அந்நியர்களை கொண்டு நாங்கள் வாழ முடியாது வாழ்ற அந்நியர்களுடைய கலாச்சாரங்களை பின்பற்ற இது மாதிரி முஸ்லீம்கள் வாணிபர்கள் நாங்கள் வாழ முடியாது

பெண்களுக்குத்தான் இந்த சட்டங்கள் என்று அன்பாந்த வாலிப நண்பர்களே எங்களுக்கும் அல்லாஹு தாலா வெட்கத்தை ஒரு விவாதத்தாக வைத்திருக்கிறார் நாங்கள் நினைத்ததை செய்ய முடியாது நாங்களும் இந்த உலக வாழ்க்கையில் அல்லாவுடைய கட்டளைகளை ஏந்தி வெட்கத்தோடு மார்க்கத்துடைய விளிமயங்களை தோண்டி வாழக்கூடியவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாற கடமைப்பட்டிருக்கிறோம் ரசூல்ல சொன்னார்கள் உனக்கு வெட்கம் இல்லை என்றால் நீ விரும்பியதை செய்துவிட்டால் ஆடைகளில் முடியில் மாற்றம் வரலாம் எதில் வேண்டுமானாலும் அந்நியர்களுடைய கலாச்சாரங்களை பின்பற்றி வாழ்க்கையுடைய இன்பத்தை துளைத்துக் கொண்டிருக்கிறோம் வாழ்க்கையுடைய பல இன்பங்களையும் வாழ்க்கையின் பல ருசிகளையும் இன்று நாங்கள் துணைத்துக் கொண்டிருக்கிறோம் அந்த வாலிப நண்பர்களே வாலிப காலம் ரொம்ப பொருத்தத்துக்காவது கழிக்க வேண்டிய காலம் இந்த வாலிப காலம் எப்படி ஒரு மனிதன் பராமரித்துக் கொள்கிறானோ அப்படித்தான் கடைசி நிலைமையும் அவையே போகுங்கள் இந்த வாலிப காலத்துல நினைச்ச பாவத்தை நாங்க செய்யலாம் இப்ப ஒரு மனிதன் ஒரு வாலிபர் ஒரு பாவம் செய்யலன்னா அவருக்கு இந்த உலகத்துல நவீனம் தெரியாதுன்னு சொல்றாங்க அந்த அளவுக்கு இன்றைக்கு சமூகத்தில பல மாற்றங்கள் உருவாகிவிட்டது அல்லாவின் நல்லடியார்களே சஹாபாக்களுடைய வாழ்க்கையை போல இவருடைய வாழ்க்கையை மாற வேண்டும் நாங்கள் வாலிபர்களாக மாறிவிட்டால் சில பெண்களுடைய சில சிக்கல்களில் நாங்கள் சிக்கப்பட ஆரம்பிக்கின்றோம் அதனே ஒரு நவீனமான அந்த காலத்தினுடைய ஒரு கலாச்சாரமாக நாங்கள் மதிக்கின்றோம்

எனவே உலக வாழ்க்கையில் எங்களுடைய ஒவ்வொரு அம்சங்களிலும் அல்லாவுடைய பொருத்தத்தை நாங்கள் அடைய வேண்டும் குறிப்பாக ரமலாளுடைய மாதம் கடைசி கட்டத்தில் இருக்கிறோம் பெருநாளை காலையில் தயாராக என்னுடைய ஆடைகள் கொள்வனவின் போது அல்லாஹ் என்னிடத்தில் எதை விரும்புகிறான் யார் எது வேண்டுமானாலும் சொல்லலாம் ஆனால் அல்லாஹுடைய பொருத்தம் இதில் இருக்கிறது அல்லாஹ் எந்த ஆடையை அணிந்தான் என்னை பொருந்திக் கொள்வானோ அந்த ஆடை அணியக்கூடிய வாலிபர்களாக நாங்கள் மாறுவேன் முறை தவறான ஒரு ஆடை அணிபவர் கரண்டை காலுக்கு கீழான ஆடை அணிபவர் மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஆடை அணிபவர் சதாசத்துள்ள மூன்று சாராரோடு பேச மாட்டார் அதில் ஒருவர் மார்க்கத்தின் விளிமையை தாண்டி முறை தவறான ஆடைகளை அணிபவர் அல்லாஹு தாரா இவர்களோடு நாளை மறுமையில் இவர்களோடு அல்லாஹு தாரா பேச மாட்டார் பார்வையை கொண்டு இவர்களை மன்னித்து இவர்களுக்கு இரக்கம் காட்டவும் உலகத்தில் இவர்கள் ஆடையின் மூலம் சம்பாதித்தவர்கள் எனவே அல்லாஹ் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் ரமதானுடைய கடைசி பத்திலே இருக்கின்றோம் இந்த ஆடை கொள்வனதின் போது மார்க்கம் எனக்கு எண்ணத்தை வழிகாட்டுகின்றதோ அப்படி எங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் தென்னேடுகூரே நண்பர்களே சகோதரர்களே அல்லாவி நல்லடியார்களே எனவே வாலிப காலம் permadiana காலம் இந்த வாலிப காலத்தை நாங்கள் रबுடைய பெருத்தத்துக்கு ஆவணி கலிக்க வேண்டும் ஹजरत ஷஃபீக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கடைசி படுக்கையில் இருக்கிறார்கள் அவர்கள் படுக்க படுக்கையில் இருக்கிறார்கள் சஹாபாக்களில் ஹजरत தல்ஹா ரழியல்லாஹு அலைஹி கொண்டு சஹாபாக்கள் போய் நோய் விசாரிக்க போனால் அவர்கள் கண்களில் இருந்து கண்ணீர் வடிய வடிய அண ஆரம்பித்தார்கள் கேட்டார்கள் கவனத்தில் ஏன் நீங்கள் இப்படி அழுகிறீர்கள் நீங்கள் ஏன் இப்படி அழுக வேண்டும் மரணத்தை நினைத்து பயப்படுகிறீர்களா மரணத்தை உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கின்றதா என்று கேட்டார்கள் அதனால் அல்லாஹ் சொல்கிறார்கள் என்னுடைய மரணத்தை எண்ணினான் அமல்களை இன்னும் இன்னும் அதிகமாக செஞ்சிருந்தான் கொடுக்கப்படுகின்ற அந்த வாணிப காலத்தில் செய்யப்படுகின்ற அமல்களுக்கு அல்லாஹ் நிறைய நன்மைகளை இருக்கிறான் அந்த அமல்களை நான் அடையாமல் அந்த நன்மைகளை அடைவதற்கு நான் தவறிவிட்டேனோ என்றுதான் நான் அழுது

இவனுக்கு அல்லாஹுடைய அரசியிலே இடம் இருக்கின்றது அல்லாவுடைய அரசின் நிலவில் இடம் இருக்கிறது என்பதாக செல்லுடைய செல்வர்கள் கூறினார்கள் எனவே இந்த ரமலானுடைய மாதம் எங்களோட வாழ்க்கையினுடைய திருப்பு முறையாக மாற்ற வேண்டும் நாங்கள் எல்லோரும் தவறு செய்தவர்கள் நாங்கள் எல்லோரும் பாவிகள் ஆனால் அல்லாஹ் கருமையான ரமலானுடைய மாதம் அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பை பெற்று இன்னும் இன்னும் எங்களுடைய வாழ்க்கையை அவனின் பக்கம் திருப்ப வேண்டிய கடமை பெற்றவர்களாக இருக்கிறோம்